ஒரு காலத்துல உலக உணவு கழகத்திலிருந்து சீனா உணவு தானியங்களை பெற்று வந்தது. 2005ஆம் ஆண்டுல உணவு தானியங்கள் பெறுவதையே நிறுத்தப்பட்டுச்சு. ஆனா அதே ஆண்டு அந்த உணவு கழகத்துக்கு சீனா உணவு தானியங்களை நன்கொடையாக கொடுக்க ஆரம்பிச்சது. இதுவரை வாங்கி கொண்டிருந்த சீனா வாங்குவதை நிறுத்தியதோடு மட்டும் இல்லாம கொடுக்கவும் ஆரம்பிச்சது. இது எவ்வளவு பெரிய நல்ல மனநிலைமை அப்படிங்கிறத சற்று யோசித்து பார்க்க நம்மை தூண்டுது. வாங்குபவர்கள் எப்போதும் வாங்கி கொண்டுதான் இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. அவர்கள் கொடுக்கிற நிலைமைக்கும் வளர வேண்டும். கொடுக்கிற நிலைமைக்கு வளர்ந்த பிறகு கொடுக்க மனதில்லாத இருக்கும் போதுதான் அது சுயநலன்னு சொல்லி சொல்லுவாங்க. சீனா அப்படிப்பட்ட சுயநலத்தையும் தாண்டி அதிகமா கொடுக்க ஆரம்பிச்சது. அதற்கேற்றபடி அந்த நாட்டுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதமும் கிடைத்தது. இதே போலதாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் இடத்துல எப்போதுமே கொடுங்கப்பா கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இருக்கிற நாம ஆண்டவருக்கு கொடுக்கறதுல மட்டும் ஏங்க கஞ்சத்தனம் பண்றோம்? வாங்குகிற நாம கொடுப்பதுலயும் உதாரத்துவமா இருக்கணும் இல்லையா? ஆண்டவருக்காக நம்ம உதாரத்துவமா கொடுப்போம். அது மட்டும் இல்லைங்க, ஆண்டவருடைய குணத்தை வெளிப்படுத்தி திக்கற்றவர்களையும் விதவைகளையும் ஏழைகளையும் நம்மால இயன்றதை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துவோம். ஏன்னா வேத வசனம் கூட சொல்கிறது, வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம்னு சொல்லி. அதனால ஆண்டவர்கிட்ட வாங்குகிற நாம ஆண்டவருக்காகவும் மற்றவர்களுக்காகவும் கொடுக்கிற உதாரத்துவமாய் மாறுவதற்கு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.